வணக்கம். இன்றைய ராசி பலன் இருபத்தி மூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விசுவாச வருடம் தை மாதம் ஒன்பதாம் தேதி. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் நண்பகல் பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம். திதி பஞ்சமி. சூலம் மேற்கு. மேஷம், நண்பர்களுடன் வெளியூர் பயணங்கள் சென்று வருவீர்கள். விவசாய பணிகளில் சாதகமான சூழல் ஏற்படும். மனதில் இருக்கும் ரகசியங்களை பகிர்வதை தவிர்க்கவும். சமுதாயத்தில் பெரியோர்களின் அறிமுகம் உருவாகும். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உத்தியோக பணிகளில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். உறுதி மேம்படும் நாள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்று. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். அஸ்வினி சாதகமான நாள். பரணி அறிமுகங்கள் கிடைக்கும். கிருத்திகை சூழ்நிலை அறிந்து செயல்படவும். ரிஷபம், இணையம் சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். துறை சார்ந்த நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உயர்நிலை கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். தடைப்பட்ட பணிகளை மாறுபட்ட முறையில் செய்து முடிப்பீர்கள். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி அமைதி ஏற்படும். பாராட்டு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். கிருத்திகை வாய்ப்புகள் கிடைக்கும். ரோஹிணி முன்னேற்றமான நாள். மிருகசீரிசம் அமைதியான நாள். மிதுனம், மற்றவர்களின் தேவையறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். முகத்தில் புதுவிதமான பொலிவுடன் காணப்படுவீர்கள். வியாபார நிமித்தமான ரகசியங்களை வெளியில் பகிர வேண்டாம். மாறுபட்ட அனுபவங்களால் பக்குவம் உருவாகும். உயர் பதவியில் இருப்பவர்களின் அறிமுகம் மூலம் மாற்றங்கள் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். உதவிகள் கிடைக்கும் நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள். மிருக சீரிசம் பொலிவுகள் மேம்படும். திருவாதிரை அனுபவங்கள் கிடைக்கும். புனர்பூசம் பிரச்சனைகள் குறையும். கடகம், பணிகளில் புதுவிதமான சூழல் உண்டாகும். மற்றவர்களின் தேவையறிந்து நிறைவேற்றுவீர்கள். வெளிவட்டாரங்களில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். உயரதிகாரிகளின் ஆலோசனைகள் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணைவருடன் சிறு தூர பயணங்கள் சென்று வருவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். கவனம் வேண்டிய நாள். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஏழு. அதிர்ஷ்டமான நிறம் கருஞ்சிவப்பு நிறம். புனர்பூசம் புதுமையான நாள். பூசம் அனுபவங்கள் கிடைக்கும். ஆயில்யம் ஆதரவான நாள்.
சிம்மம், கடன் சார்ந்த செயல்களில் சிந்தித்து செயல்படவும். பிரிந்து சென்றவர்கள் பற்றிய நினைவுகள் ஒரு விதமான மந்த தன்மையை ஏற்படுத்தும். திடீர் பயணங்கள் மூலம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். தேவையில்லாத சிந்தனைகள் மூலம் மனதில் ஒரு விதமான தயக்கங்கள் ஏற்படும். இணையம் சார்ந்த முதலீடுகளில் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் இளம் நீல நிறம். மகம் சிந்தித்து செயல்படவும். பூரம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உத்திரம் பொறுமையுடன் செயல்படவும். கன்னி, மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உண்டாகும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடிகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் ஏற்படும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகம் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் தொடர்பான முயற்சிகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். தனம் மேம்படும் நாள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு. உத்திரம் நெருக்கடிகள் உண்டாகும். அஸ்தம் அறிமுகம் உண்டாகும். சித்திரை முன்னேற்றமான நாள். துலாம், நெருக்கமானவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். எதிர்பாராத பயணங்கள் மூலம் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். உத்தியோக பணிகளில் எதிர்பார்த்த இடமாற்றம் சாதகமாகும். மகிழ்ச்சி தரும் இடங்களுக்கு சென்று வருவீர்கள். நிர்வாக ஆற்றல் வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். பரிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஏழு. அதிர்ஷ்டமான நிறம் பழுப்பு நிறம். சித்திரை வேறுபாடுகள் குறையும். சுவாதி சாதகமான நாள். விசாகம் வாய்ப்புகள் கிடைக்கும். விருச்சகம், வித்தியாசமான கற்பனைகள் மூலம் மனதில் குழப்பங்கள் உண்டாகும். எளிமையான சில பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். இணையம் சார்ந்த மாற்றமான சூழல் ஏற்படும். செயல்பாடுகளில் அனுபவம் வெளிப்படும். புதிய நபர்களின் தன்மையை அறிந்து நட்புகளை வைத்துக் கொள்ளவும். கூட்டு வியாபாரம் தொடர்பான பணிகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. நிறைவு நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். விசாகம் குழப்பமான நாள். அனுஷம் அனுபவம் வெளிப்படும். கேட்டை சிந்தித்து செயல்படவும். தனுசு, இயந்திரம் தொடர்பான பணிகளில் கவனம் வேண்டும். எதிர்பாலின மக்கள் மூலம் அனுகூலமான சூழல் உண்டாகும். குடும்ப பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய ஆராய்ச்சி சார்ந்த தேடல் அதிகரிக்கும். மனதில் புதுவிதமான வித்தியாசமான எண்ணங்கள் தோன்றும். நிர்வாகத்தில் தனி திறமை வெளிப்படும். மருத்துவம் தொடர்பான துறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். ஓய்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். மூலம் கவனம் வேண்டும். பூராடம் ஆதரவு கிடைக்கும். உத்திராடம் ஆர்வம் ஏற்படும். மகரம், தொழிலில் புதிய வாய்ப்புகள் மூலம் முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ள முடியும். செயல்பாடுகளில் இருந்து வந்த எதிர்ப்புகளை அறிவீர்கள். சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் ஈடேறும். சமூக பணிகளில் புதிய அனுபவம் உண்டாகும். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் சாதகமாக அமையும். பணிவு நிறைந்த நாள்.
அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் நான்கு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். உத்திராடம் வாய்ப்புகள் கிடைக்கும். திருவோணம் முயற்சிகள் ஈடேறும். அவிட்டம் சாதகமான நாள். கும்பம் நண்பர்களின் வருகையால் கலகலப்பான சூழ்நிலை ஏற்படும். மனை சார்ந்த கடனுதவிகள் சாதகமாக அமையும். வழக்கு சார்ந்த செயல்பாடுகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வியாபார நிமித்தமான சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திறமைக்கான மதிப்புகளை கிடைக்கும். புதுவிதமான உடைகள் சேர்க்கை ஏற்படும். நேர்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். அவிட்டம் கலகலப்பான நாள். சதயம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பூரட்டாதி மதிப்புகள் கிடைக்கும். மீனம் அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் மூலம் மாற்றங்கள் உருவாகும். திறமைக்குண்டான பாராட்டுக்கள் கிடைக்கும். நண்பர்கள் வருகை மூலம் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். தேவையற்ற சிந்தனைகள் மூலம் சோர்வுகள் ஏற்படும். தவறிப்போன சில பொருட்கள் பற்றிய விவரங்களை அறிந்து கொள்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். அன்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். பூரட்டாதி பாராட்டுக்கள் கிடைக்கும். உத்திரட்டாதி சோர்வான நாள். ரேவதி நெருக்கம் அதிகரிக்கும். நன்றி.